Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சூப்பரான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். முட்டையை பயன்படுத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை. பருப்பு கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, மசாலா கருகக்கூடாது. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப கறி மிளகாய் தூள் நான் சேர்க்குறேன். கறி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எண்ணெயில் நல்லா கருகாமல் வதக்கி விடணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்க்குற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம முட்டையை வேக வைக்கும் போதே முட்டைக்கு உப்பு சேர்த்துருக்கோம். முட்டை வேக வச்சுட்டு நல்லா ஆற விட்டுட்டு தோல் உரிச்சிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கருவு தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்துக்கணும். 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலா எல்லாமே நல்லா கோட்டாய் வரணும். அடுத்ததாக மஞ்சள் கருவு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு 2 நிமிஷம் முன்னாடி சேர்த்துட்டோம் அப்படின்னா போதும். நான் வந்து மஞ்சள் கருவை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக போடுறதுனால போட்டுக்கலாம், உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா உடையாமல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. அடுத்ததாக லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த முட்டை ஃப்ரை பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் அட்டகாசமான காம்பினேஷன். செஞ்ச உடனே சூடாக பரிமாறிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற ஹெல்தி ரெசிபீஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.